அனைவருக்கும் Visaka சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பூர்வ புண்ணிய பலன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பூர்வ புண்ணியம் அப்படின்னு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, முற்பிறவிலேயோ இல்லது நம்ம முன்னோர்களோ செய்த புண்ணியம் தான் இன்றைக்கி நம்ம வாழற வாழ்க்கை, நமக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கை. இன்றைக்கி நம்ம வந்து நல்ல மனைவி, குழந்தைகள், உடுக்க உடை, மூன்று வேளை உணவு, இருப்பிடம், நல்ல வேலை, இதோட வாழறோன்னா அது காரணம் நம்ம வந்து நம்மளோட பூர்வ புண்ணிய பலன் தான். நம்ம அதை வந்து இப்படியே இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. இந்த காலத்தில் நம்ம வந்து இப்போவும் நம்ம வந்து அந்த புண்ணியத்தை வந்து நம்ம வர தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டு போகணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நிறைய புண்ணியம் பண்ணணும், நீங்கள் நிறைய பாவ செயல்களில் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி வந்து பிள்ளைகளாகட்டும், அது மனைவியாகட்டும், அரவணைப்பாகட்டும், எல்லாமே நம்ம அன்போடு பழக கற்றுக்கணும். இதெல்லாம் நம்ம இந்த ஜன் இந்த இந்த தலைமுறையில் நம்ம வந்து கரெக்டாக பிடிச்சோம்னா தான் வரப்போகிற அடுத்த ஜென்மத்தில் வந்து அடுத்த ஜென்மத்திலேயோ இல்லை அடுத்த தலைமுறையிலோ வந்து நல்லா ஒரு செழிப்பாக இருக்க முடியும். நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மை, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பூர்வ புண்ணியத்தில் வந்து பூர்வ ஜென்மத்தில் வந்து அவங்க ஏதாவது ஒரு கர்ம வினைகள் ஏதாவது செஞ்சுருப்பாங்க, அதை நிவர்த்தி பண்ணாமலே இருந்துகிட்டு இருப்பாங்க. இப்போ கூட அவங்க அதை நிவர்த்திலாம் பண்ணாங்கன்னா அவங்களாலையும் வாழ்க்கையில் வந்து பழையபடி நல்ல லைஃப்பை மாற்றிக்க முடியும். அதனால் எல்லோரும் வந்து கடவுள் அனுகிரகத்தோடு தான் வாழ்க்கையை நம்ம வந்து இந்த இந்த நிகழ்கால வாழ்க்கையை வந்து கடக்க முடியும். அதுக்கு எல்லாருமே வந்து அபிராமி அந்தாதியை வந்து படிக்கணும். அபிராமி அந்தாதி வந்து நமக்கு இருக்குன்னு தெரியுறதே நமக்கு வந்து பூர்வ புண்ணிய பலன் நமக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் படிக்க ஆரம்பித்த நாள்லேருந்து அந்த புண்ணிய பலன்கள் கூடும், வாழ்க்கையில் படிப்படியாக மாற்றங்கள் ஏற்படும், வாழ்க்கையில் வந்து பெரிய லெவலில் நம்ம வந்து அடைவோம். ஸோ அதனால் அபிராமி அந்தாதி வந்து முறைப்படி, இந்த அபிராமி அந்தாதி நாற்பது பாடல் ஒன்று இருக்குது, அதை முறைப்படி பாராயணம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றமும் பூர்வ புண்ணிய பலன்களும் முழுமையாக உங்களுக்கும் கிடைக்கும், உங்களை அடுத்து வரப்போகிற தலைமுறைக்கும் கிடைக்கும் என்பது உறுதி. இந்த பதிவோடு அந்த பாடலை இணைத்திருக்கிறேன், கேட்டு மகிழுங்கள்.
வால்நுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியலல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே, முன்செய் புண்ணியமே. வால்நுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியலல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே, முன்செய் புண்ணியமே.